கால புருஷ சக்கரத்தில் ஒன்பதாவது ராசியாக வளம் வரக்கூடிய வில்லையும் அம்பையும் தனது ராசி சின்னங்களாக கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் பொதுவாக தனுசு ராசிக்காரங்கன்னா யாருங்க நினச்சத சாதிக்கக்கூடியவங்க எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் சரி எத்தனையோ பேர் எதிர்த்து நின்னாலையும் சரி முடியாதடா நீ அவ்வளோதான்டா அப்படின்னு சொன்னாலும் சரி முடியாத விஷயத்த முடிச்சு காட்டுறதுதான் தனுசுடைய பழக்கம் பாசிட்டிவா திங்க் பண்ணுவீங்க உங்களை எல்லாருக்கும் உண்டு எல்லாருக்கும் இதுவாவும் இருக்கு எப்படி இவன் மட்டும் என்ன நடந்தாலும் சமாளிச்சு நிக்கிறானே லட்ச லட்சமா இவ்வளவு நஷ்டம் ஆகி போச்சு இவன்லவன் நமக்கு இருந்தா அவ்வளவுதான் நாம இன்னார தூக்குல தொங்கி இருப்போம் போல தப்பா எடுத்துக்காது அதாவது தன்னுடைய வாழ்க்கைய முடிச்சுக்கூடிய கஷ்டங்களை கூட தனுசு அனுபவிச்சிருக்கும் ஓகேவா அப்பவும் இல்லடா இதை விட்டுறக்கூடாது கூடாது ஒரு கை அப்படிங்கிற மாதிரி எழுந்திச்சு நட போடுவீங்க இதுதான் தனுஷ் சரிம்மா அதெல்லாம் இருக்கட்டும் இப்ப எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க எங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா நீ ஏன் சொல்ல வர அதாவது இந்த பதிவே என்னன்னா உங்களுக்கு பிரம்மன் எழுதிய தலைவிதி என்ன சாதகமான விஷயங்கள் எப்ப நடக்கும் பாதகமான விஷயங்கள் எப்ப நடக்கும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் நல்லது கெட்டது எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போம் தனுசு ராசி நீங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்காலத்தை பத்தி கவலைப்பட மாட்டீங்க எதிர்காலத்தை நான் தான் தீர்மானிப்பேன் அப்படிங்கிற மாதிரி செயல்படுத்தக்கூடியவங்க நான் அதை மறுக்க மாட்டேன் இருந்தாலும் செயல்பட்டுமே கூட நிறைய இடங்கள்ல தோல்விகளை சந்திச்சிருக்கீங்க சொல்லப்பட தோல்விகள் ஆயிரம் வெற்றிகள் ஒண்ணு ரெண்டு சொற்பமா இருக்கு இல்லையா அந்த ஆயிரம் தோல்விகளையுமே வெற்றி அடையக்கூடிய சூட்சமத்தை இந்த பதிவுல நான் சொல்லி தரப்போ உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க பாருங்க சூட்சமங்கள் நிறைய இருக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க குருவை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி உங்களை ஸ்திரமும் சொல்லலாம் சரமும் சொல்லலாம் ரெண்டுமே கலந்த ராசி இதனால உங்களை என்ன உபய ராசின்னு சொல்லுவோம் முதல்ல சரம்னா என்ன ஸ்திரம்னா என்ன சரம் அப்படின்னாக்கா வேகமாக செயல்படுறது ஏன்னா இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க அதே போல் ஸ்திரம் அப்படின்னாக்க நிலையானவங்க பொறுமையா செய்யலான்னு உட்காந்துட்டு இருப்பாங்க ரெண்டுமே ஆபத்தான விஷயம் இது உபயராசி அப்படின்னாக்க நமக்கு என்ன நடக்க போகுது வேகமாகவும் செயல்படுவாங்க விவேகமாகவும் செயல்படுவாங்க ஸோ தான் நீங்க வரி ராசி சக்கரத்தில் இரநூத்தி நாற்பது முதல் இரநூத்தி இருபது வரையிலான ஆறு பகுதிகள் உங்களுடைய ராசியில அடங்கும் அதாவது ராசி புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தனுசு எந்த கிரகத்துக்கு உச்சமோ நீச்சமோ ஏற்படாத ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த மூணு கிரகங்களும் நட்பு வீடு புதன் சனி சுக்கரன் இது வந்து பகை வீடு அப்ப சாதகமான கிரகங்களுடைய திசை நம்மளுடைய ராசியில நடக்கிறப்போ நமக்கு நல்லது நடக்கும் பெருசா நம்ம வந்து முயற்சி பண்ணாலையும் தடை தாமதங்களை தாண்டி நல்லது நடக்கும் ஆனா நமக்கு பகை கிரகங்களுடைய அமைப்பு நடக்கிறப்போ நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும் இல்லையா அது எல்லாத்தையும் தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம் உங்களுடைய ராசி சின்னத்தை வச்சு உங்களுடைய குணாதிசயங்களை நம்ம வந்து சொல்லிடலாங்க கையில வில் ஏந்திய மனுஷா குதிரை உருவத்தோட இது ரெண்டுமே இணைஞ்சிருக்கிற காட்சி தானே அது மனுஷா மற்றும் விலங்கு இரண்டினுடைய இயல்புகளும் இந்த ராசிக்காரன் கேட்ட நீங்க பார்க்க முடியும் அப்ப என்ன நாங்களா என்ன மனுஷங்கள் இல்லையா நாங்க மிருக்குங்களா அப்படின்னு சண்டைக்கு வந்துடாதீங்க அப்படி சொல்லலை இப்போ மனுஷன் யோசிக்கிறான் தயக்கப்படுறான் விலங்கு என்ன பண்ணுது யோசிக்கிறத தயக்கம் இல்லாம நேர்மையா செயல்படுது இல்லையா அந்த குணத்தை நீங்க எடுத்துக்கலாம் இல்லையா அது என்னன்னு சொல்றேன் சில நேரங்கள்ல சிந்தனையோட செயல்படுவீங்க சில நேரங்கள்ல ஆராயவே மாட்டீங்க செயல்பட்டுட்டு வரக்கூடிய பிரச்சனையை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவீங்க இப்போ உங்களுக்கு புரியுதா திட்டமிடுதல் திட்டமிடாம செயல்படுறது உங்க ஜாதத்தை போட்டுருக்க சூரியன் சந்திர செவ்வா இவங்க வந்து வலுப்பெற்று இருந்துட்டா அந்த நேரம் காலம் எல்லா விதமான ஐஸ்வரங்களையும் கொட்டி தீட்டுறோம் வேறு புகழோட நல்லா உச்சபட்ச வாழ்க்கைக்கு போயிடலாம் இதுவே சனி சுக்கர உங்களுக்கு எதிரடியா செயல்பட்டுட்டா சூரியன் சந்திர செவ்வா இவங்க மூணு பேரும் இணைஞ்சிருந்துட்டா வாழ்க்கையில நிறைய எட்டுவதற்கு வாய்ப்பு உண்டாகும் அதாவது ரெண்டு பேரும் பகையாளி நிக்கிறாங்க சனியும் சுக்கரன் பகையா நின்னா கூட இந்த சூரிய சந்திர செவன் மூணு பேர் இணைஞ்சு இருந்துட்டா இது வந்து ஒரு ஜாதகம் ஒரு ஜோதிட கொடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் அந்த மூன்று பேருடைய இணைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பேற்பட்ட எதிரிகளுமே வந்து கூடிய அமைப்பு எட்ட முடியாத உயரத்தை எட்டுவீங்க இதுல புதன் பகவான் என்ன பண்ணுவார்னாக்கா தன்னுடைய ஒட்டுமொத்த வலிமையுமே உங்களுக்கு அருளிடுவார் நீ முன்னாடி என்ன சொன்ன புதன் பகவானே எனக்கு பகை வீடுன்னு சொன்ன இல்லையா ஆமாங்க ஆனா புதன் பகவானை பொறுத்திருக்கும் சனி பகவான் சுக்கர பகவான் அளவுக்கு உங்களுக்கு பகை வீடு கிடையாது உங்களுக்கு லக்னாதிபதி குரு அவரே நான்காம் வீட்டுக்கும் உரியவரா வரார் ஸோ தனுசு ராசிகள் வந்து பெரும்பாலும் அறிஞர்களா இருப்பீங்க மேதாவிகளாக இருப்பீங்க சிந்தனை வளம் அதிகம் உடல் வலிமை அதிகம் எதிர்களை வீழ்த்தக்கூடிய தகுதி விரவிலே இருக்கட்டே மாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு யார துணை வேணாங்க பெத்தவங்க துணை வேணா கூட போறவங்க துணை வேணா யார் துணை வேணாம் ஆனா எல்லாருக்கும் என்ன பிரச்சனை ஒரு ஆயிரம் பேர் நிற்கட்டும் அந்த இடத்துல கரெக்டா பாயிண்ட புடிச்சு பேசி அந்த பிரச்சனையை வந்துட்டு முடிச்சு விட்டுருவாங்க இளம் வயதா இருப்பாங்க அவனுடைய செயல்பாடுகளுக்கு மத்தவங்களாம் வியந்து போவாங்க எப்ப நீதான் பண்ணியா என்ன இவ்வளவு பணம் வச்சிருக்கியா இந்த தொழில் நீ செய்யறியா அப்படிங்கிற மாதிரி இவடைய நடை உடை பாவனைக்கும் உடைய செயல்பாடுகளுக்கும் சம்மந்தமே இருக்காது வில் அம்பு அம்பு எப்படி பண்ண நேர்மையா செயல்படுதோ அது போய் தான் தன்னுடைய இலக்கை வந்து அடையுது அதே போலதான் தனுசு ராசி எப்பேற்பட்ட கஷ்ட காலத்திலயும் நேர்மையை கடைபிடிச்சு தான் அடைய வேண்டிய இலக்கை அடைஞ்சே தீர்வாங்க அதே போல இலக்குங்கிறது சாதாரண நட்சத்திரத்துக்கு இருக்காது அந்த சூரியனுக்கும் அந்த தான் இவனுடைய இலக்கு இருக்கும் புரியுதுங்களா இலக்கு பெரியுதுங்க இவனுடைய இலக்குக்கே வந்து பாத்தீங்கன்னாக்க நம்மளாம் ஒரு மாதிரி ஆச்சரியப்பட்டு போய் நிப்போம் என்னடா சொல்ற அது எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா அது எப்படி உங்களால செய்ய முடியும் ஏ செஞ்சு காட்டுறன் பாரு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இல்லையா அதே போல ரொம்ப வந்து ஆட்டிடியூட்லாம் காட்ட மாட்டாங்க ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க புகழ்ந்து பேசி காரியம் சதிக்கிறதும் பிடிக்காது இவங்களுக்கும் மற்றவங்களை புகழ்ந்து பேசி காரியம் சாதிக்கிறது பிடிக்காது சிம்பிளுங்க ஜால்ரா அடிக்கிறவனையும் பிடிக்காது ஜால்ரா அடிக்கிறதுக்கும் பிடிக்காது புரியுதுங்களா இதே நேரம் இவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவான ஆட்கள் பொலி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு நகர முடியாது இடம்பொருள் ஏவல் தெரியாம வெளிப்படியாக பேசி பிரச்சனைக்கு ஆளாகிறவங்களும் இவங்களாவ நிற்கிறாங்க சில நேரங்களில் வெள்ளந்தியான பேச்சால வாய்ப்புகளை பறிக்கொடுக்கூடிய நிலையும் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இதனால பேச்சில கவனம் தேவை பெரும்பாலான தோல்விய உப்புக்குள்ள விருப்பம் இருக்காது ஆனா உங்களுடைய பலவீனத்தை மற்றவங்க மீது சுமத்துறதுல வல்லவங்க தப்பாக நினச்சிடாதீங்க ஒரு தப்பு நடக்குதுன்னா இல்ல அவங்க வாய்ப்பு நான் செஞ்சிருப்பேன் இப்படி தன்னுடைய தவறை வந்து மற்றவங்க மீது சுமத்த மாட்டாங்க அது பழி சுமத்த வாய்ப்பு கிடையாது கொஞ்சம் தனக்கு வந்து தான் தான் காரணம் அப்படின்ற அந்த ஒரு மனப்பக்குவம் உங்ககிட்ட கிடையாது தோல்விகளை வந்து ஈஸியா அக்செப்ட் பண்ணுறக்கூடிய ஆட்கள் கிடையாது ஸோ இதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அந்த வாய்ப்பு கிடைச்சி தான் நான் பண்ணியிருப்பேன் அந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கொஞ்சம் சாட்டி விட்டு மனசை வந்து தீர்த்திக்கூடியவங்க தான் மற்றவங்கள குற்றவாளியாக மாற்றக்கூடியவங்க இல்லை தப்பான ஆட்களாக இந்த தனுசு ராசிகளையும் எக்காரத்தை கொண்டும் அடையாளப்படுத்தவே முடியும் ஓகேங்களா ஒருவேளை ஒரு தோல்வி ஏ ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்க சாமர்த்தியமா பேசி அந்த தோல்வி எந்த அளவுக்கு வெற்றியா மாத்தணுமோ அதுக்கு முயற்சி பண்ணுவாங்க நல்ல முடிவா எடுப்பாங்க ஒரு மாதிரி மாறுபட்ட பார்வை போராடி வெற்றி பெறக்கூடிய பண்பு இதெல்லாம் இவங்களுடைய சிறப்பு அம்சமாக சொல்லலாம் அதே போல் தனக்காரனான குரு யூரியர் ராசியில் இவங்க பிறந்திருக்கிறதுனால பணத்தின் பின்னால் ஓட மாட்டாங்க பணத்தை விட மனஸ்தாபம் பெருசு அப்படின்னு வாழக்கூடியங்க நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை கொடுக்கூடிய அதே போல் ஆத்ம நண்பர்களாகவே இருந்தாலும் சரி தன்மானத்தை ஓட்டம் உரசிட்டான் அப்படின்னா அடப்போடா அப்படின்னு விட்டு விலகி நிற்பாங்க ஒதுக்கி வச்சிருவாங்க தயக்கவே பட மாட்டாங்க உசுருக்கு உசுறா இருப்பாங்க ஆனா தன் தன்மானத்துக்கு அவங்க ஒரு இழுக்க வச்சுட்டான் அப்படின்னா வேண்டாம் பேர்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு தேவையில்லை அப்படின்னு மாதிரி ஒதுங்கிடுவாங்க அப்ப சொந்த பங்களுடைய நிலமே என்னன்னு நினைச்சு ஓகேங்களா மனசு தாங்க முக்கியம் பணம் முக்கியம் இல்ல இது தனுசு அதே போல தங்கிட்ட ஒருத்தவங்க உதவி வந்து கேக்குறாங்க அது பொருள் உதவியோ பண உதவியோ இல்ல ஏதாவது ஒரு வகையில ஒரு வேலையை செஞ்சு கொடுக்கணுமா தயக்கவே படாம செஞ்சு கொடுப்பாங்க ஆனா அதுல வந்து உண்மை இருக்கணும் உண்மைக்கு புறமா அவங்க எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க ஆனா இவங்களை ஏமாத்தி நிறைய பேர் வந்துட்டு தவறான வழிகளுக்கு இவங்க பயன்படுத்தி இருக்காங்க இவங்க வந்து அதை விட்டு விளங்கி நின்னுப்பீங்க இது உண்மை நினைச்சா கவனம் மகசாதி இப்போ சின்னதா ஒரு தப்பு நடந்தா கூட ஒத்துக்காத இவங்க தப்பே பண்ண மாட்டாங்களா அப்படின்னாக்க சத்தியமான உண்மை தப்பே பண்ண மாட்டாங்க தெரியாம ஏதாவது தவறுகள் நடக்கலாமே தவிர்த்து எதையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ஞ்சு செயல்படக்கூடியவங்க நான் ஒரு விஷயம் செய்யறேன் அது மற்றவங்களுக்கு கடுகளவும் பாதிப்பு கொடுத்துருக்கூடாதுபா இப்படி உறுதி தன்மையோட செயல்படக்கூடியவங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம செயல்படக்கூடியவங்க இல்லையா அதே போல மிகப்பெரிய செல்வந்தராகவே ஆனாலும் சரி பெரிய பணக்காரன்பா அவன் தப்புனாக்க இந்த கழிவுத்தல் என்ன பண்றாங்க கும்பிடு போடுறாங்க அதெல்லாம் இந்த தனுசு ராசி கிட்ட நடக்கவே நடக்காது ஆடா போடா ஓம் பணம் ஓம் பாக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி வந்துட்டே இருந்துருவாங்க அதெல்லாம் முடியாது மரியாதை கொடுத்தா மரியாதை மஞ்சோம் நீ பணத்தை வச்சிட்டு என்கிட்ட தீம்புறு காட்டினா வச்சு போயேன் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி வரக்கூடியவங்க உங்களுக்கு பதினோராம் இடமாக லாபஸ்தானமாக வர்றது வந்து சொல்லாமங்க இதுக்கு அதிபதி யாரும் சுக்கரா இதனால நீங்க ரியல் எஸ்டேட்டு கார் வாங்கி விற்கிறது இந்த மாதிரி தொழில்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அதே போல உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக செவ்வாய் வராது மகான்களுடைய ஜீவ சமாதி தலங்களுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் போராட்டமான சூழ்நிலைகள் இருந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியத்தையும் வெற்றிகளையும் தரக்கூடிய அமைப்பு இந்த மகான்களுடைய வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும் பெரும்பாலும் தனுசுராசில போறவங்க சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டுருங்க போராடி இருந்திருப்பீங்க ஆனா பயப்பட வேணாம் இப்ப நீங்க எந்த பருவத்துல இருக்கீங்களோ எனக்கு தெரியாது ஆனா இதை நீங்க அப்ளை பண்ணி பாத்துக்கோங்க இளமை பருவத்துல இருக்கீங்க முதுமை பருவத்துல இருக்கீங்க அப்படின்னா சத்தியம் அணி சொல்ற சுகபோக வாழ்க்கை அமையும் அதோட சொந்த வீடு எப்ப அமையும் நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க இல்லையா குருடைய ஆதிக்கத்துல பிறந்த உங்களுக்கு அஞ்சு முதல் ஏழு வயதுக்கு உள்ளாவே சொந்த வீடு அமைஞ்சிருக்கும் ராசி அதிபதியான குருவை கோச்சார அடிப்படையில சந்திர அடிக்கடி சந்திக்க நேர்வதனால குரு சந்திர யோகம் ஏற்பட்டு இவங்களுக்கு சொந்த வீடு ஈஸியா கிடைச்சிருக்கும் இதுல கிடைக்கலனாலே இப்ப வந்து அமையும் உங்களுக்கு இந்த சொந்த வீடை அமையக்கூடிய பாக்கியம் தடைப்பட்டுட்டு போகுதுன்னா திருச்சிக்கு அருகில் உள்ள மன்னச்சநல்லூர்ல அருள்பாளி கூடிய பூமிநாதரை ஒரு முறை போட்டு குடும்பத்தோட வழிபாடு செஞ்சுட்டு வாங்க சொந்த வீடு மற்றும் மனை வாங்குவதில் இருந்த தடை தாமதங்கள் விலகி ஜாதக ரீதியா ஏதாவது சின்ன சின்ன தோஷங்கள் இருந்தாலும் கூட சரி அந்த பூமிநாதனுடைய அருளால் அது எல்லாமே நீங்கி சொந்த வீடு மனை அற்புதமாக அமையும் இது சத்தியம் இன்னும் ஒரு சில விஷயங்கள் தெளிவா சொல்லட்டுமா தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய நேரமே குடும்பத்தில் சில உணர்வுகள் இருக்கும் சில நேரங்கள் சிரமம் சில நேரங்கள் மகிழ்ச்சி இது ரெண்டுமே கலந்து தான் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க சின்ன வயசுல உடல் பாதிப்பு இருந்திருக்கும் இடமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க பெற்றோருடைய பொருளாதார நிலையில ஏற்றம் இயக்கங்கள் சந்திச்சிருப்பீங்க குரு கிரகணத்துடைய கருணையினால சிறு வயதிலேயே அறிவு விதைகள் உங்களுக்கு விதைக்கப்பட்டிருக்கும் எந்த ஒரு விஷயத்துமே இந்த தனுசு ராசி எதுக்கு எப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுல அதீத கவனம் செலுத்தும் பள்ளி நாட்களை எடுத்துட்டோம்னா சனி மகனை சில சோதனைகளை கொடுத்திருப்பாரு படிப்புல இடையூறு கொடுத்திருப்பாரு நண்பர்களால மன அழுத்தத்தை சந்திச்சிருப்பீங்க ஆனா பதினாறு வயதுல இருந்து பத்தொன்பது வயதுல கல்வியில பெரிய யோகம் அமைஞ்சிருக்கும் வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்பு உங்களுடைய திறனை மேம்படுத்த கூடிய வாய்ப்புமே கிடைச்சிருக்கும் குருதசை உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா வெற்றி உங்க பக்கம் தாங்க இதுவே நீங்க இருபத்தி மூணு வயதுல இருந்து இருபத்தி ஆறு வயதுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா இப்போ தொழில் வாய்ப்பு நல்லா இருக்கு திருமண யோகம் இருக்கு ஸோ ரெண்டுமே நீங்க முயற்சி பண்ணலாம் இருபத்தி எட்டு வயதுக்கு மேல பெரிய முன்னேற்றம் வரும் பதவி உயர்வு கிடைக்கும் சொத்து யோகம் இருக்கு ஆனா முப்பது வயது முதல் முப்பத்தி மூன்று வரை சனி பகவானுடைய சோதனை வந்து நிக்குது உடல் ஆரோக்கியத்துல கை வைப்பாரு குடும்பத்துல கருத்து வேறுபாட கொண்டு வருவாரு இதுக்கு வந்து பாத்தினாக்க நீங்க போர் மத பரிகாரம் ஆன்மீகம் இருந்துச்சுனாக்கா கடவுளை நம்புங்க காலம் கடந்து போகும் இதில் நீங்கள் குறிப்பிட்ட பரிகாரம் கேட்டினாக்கா சனி குரு செவ்வாய் வழிபாடு சனிக்கிழமை தோறும் ஆட்சிய பெருமான வழிபாடு சேர்ந்து அனுமனுடைய கோவில் தரிசனம் நாகதோஷ பரிகாரம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும் அதே போல் முப்பத்தி ஆறு வயதில் இருக்கீங்க இதை தாண்டி நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் பண யோகம் வீடு வாங்கக்கூடிய யோகம் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஆறு வயதில் இருக்கீங்க பிள்ளைகளால் முன்னேற்றம் வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணுவீங்க ஆனால் நாற்பத்தி எட்டுலேருந்து ஐம்பது ராக்கு எதுவாக சோதனை வரும் கடன் பிரச்சனை வரும் உடல் பாதிப்பு வரும் பரிகாரம் செஞ்சுட்டீங்கன்னாக்கா இதுலேருந்து மீண்டுக்கலாம் குரு சாதகமும் இருக்குது இந்த நேரத்தில் அப்படின்னா இந்த காலத்தையும் நீங்கள் பொற்காலமாக மாற்றிக்கலாம் இந்த ராத பிரச்சனையை நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் புதன்கிழமைகள்ல விநாயகபெருடைய வழிபாடு ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணருக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செய்யறது இதோட வெள்ளிக்கிழமைகள் தோறும் இந்த ராகியதுடைய பாதிப்பு விலகிற்கு துர்கை அம்மனுக்கு எலுமிச்சு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறது ஆக சிறந்த பரிகாரம் அதே போல வயசான காலம் ஐம்பத்தி ஆறு வயதுல இருந்து இறப்பு வரைக்கும் வச்சுக்கோங்க ஐம்பத்தி ஆறு டு அறுபத்தஞ்சு வயசுல இருக்கீங்க அப்படின்னாக்கா பிள்ளைகளால பெருமை உண்டு அறுபத்தி ஆறுல இருந்து எழுவத்தி அஞ்சு வயசுக்கு மேல ஆன்மீகத்துல வளர்ச்சி புண்ணிய பயணம் போறது ஆலய தரிசனம் போறது இறப்பு வரை ரொம்ப அமைதியான வாழ்க்கை கிடைக்கும் குடும்பத்துல சுத்தி இருக்கிறவங்களே உங்களை வந்து நல்லா பார்த்துப்பாங்க இதோட நீங்க வேண்டிய ஒரு பரிகாரம் சொல்றேன் இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க எந்த ஒரு சின்ன சின்ன தடம் வந்தாலும் சரி இதை வந்து ஈஸியா நீங்க கடந்து வந்துட முடியும் தினமும் விஷ்ணுவ வழிபாடு செய்யறது அதே போல கோவில்கள்ல தண்ணீர் மற்றும் அன்னதானம் கொடுக்கறது உங்களுக்கு இந்த பாவ கணக்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா அந்த பாவ கணக்கு குறைச்சு புண்ணிய கணக்கை ஏத்துறதுக்கு இது சாதகம் இப்ப சாதகமான கிரகங்கள்னு பார்த்தோம்னாக்கா குரு சூரியன் செவ்வா பாதகமான கிரகங்கள் சனி ராகு கேது உங்களுக்கு யோகம் வரக்கூடிய வயது சொல்ற நோட் பண்ணிக்கோங்க பதினாறு இருபத்தி மூணு இருபத்தி எட்டு முப்பத்தி ஆறு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு அறுபது கஷ்டகாலம் பார்த்தீங்கக்கா பன்னெண்டு பதினெட்டு முப்பது முப்பத்தி மூன்று நாற்பத்தி எட்டு ஐம்பது ஸோ நம்ம சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயன்படுத்துற மாதிரி இருக்குன்னு கூட நீ யோசிக்கலாம் பட் நீங்க உங்களுடைய கஷ்ட காலங்களை எடுத்து பார்த்தீங்க இல்ல ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த வயதுக்கு உள்ளாக தான் நடந்திருக்கும் உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள் வெள்ளை அதிகமாக பயன்படுத்துங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் செண்பகம் முல்லை அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள் ஒன்று மூணு ஆறு ஒன்பது பதினைந்து இருபத்தி நான்கு இது வந்து எந்த மாதமான இருக்கட்டும் எல்லா மாதங்கள்லுமே இந்த தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்களை கொடுக்கும் அதாவது தேதிகள்ல நீங்க ஒரு வேலையை வந்து கையில எடுக்கிறீங்க ஒரு காரியத்தை வந்து நீங்க தொடங்குறீங்க அப்படின்னாக்கா அது வெற்றியை கொடுக்கும் வெற்றி கை கைகூடும் அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது இந்த எண்கள் உங்களுக்கு சாதகமான பழங்களை கொடுக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் வடக்கு வடகிழக்கு இந்த திசைகள் உங்களுக்கு யோகமான பழங்களை மாறி வழங்கக்கூடிய திசைகள் அதிர்ஷ்ட ரத்தினங்கள் பவளம் வைரம் வைடூரியம் இதை நீங்க போட்டுக்கலாம் அதிர்ஷ்டமான கிழமைகள் செவ்வாய் வெள்ளி புதன் இந்த கிழமைகள்ல நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றில முடியும் தொழில்னு பார்த்தோன்னாக்கா குறிப்பிட்டு சொல்றேன் ரியல் எஸ்டேட்டு தங்க நகைகள் அழகு சாதன பொருட்கள் தொடர்பான தொழில் எல்லாம் ஏற்றத்தையும் லாபத்தையும் பல மடங்கு கொடுக்கும் அப்ப மற்ற தொழில் கை கொடுக்காதா அப்படின்னாக்க சத்தியமா கொடுக்கும் இது வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் இப்ப அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி தரக்கூடிய வழிபாடு இந்த ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது திருப்புட்குழி இங்க போயிட்டு வழிபாடு செஞ்சிட்டு வரணும் ஜடாயுக்கு ராமபிரான் ஈமகிரிகளை செய்து தலங்குது சென்னையில இருந்து வேலூருக்கு போற நெடுஞ்சாலில் சுமார் வந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு இங்க வந்து ராவணனை வதம் செய்து வெற்றி கோலத்தில் விஜயராகவன் என்ற திருநாமத்தோட அருள் செய்யக்கூடிய சுவாமி அவர் மட்டும் இல்லாம ஜடாயுக்குமே அந்த வெற்றி கோலத்திலேயே ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி கொடுக்குறார் இவரை வழிபாட்டீங்க அப்படின்னா சகல காரியங்களிலுமே வெற்றி உண்டாகும் இந்த ராசியில மூலம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பஞ்சம திதி நாள்ல சமயபுரத்துல அருள் தரக்கூடிய மாரியம்மனை வணங்கி வருவதால வாழ்க்கையில நலம் பெறுவீங்க இது தனுசு ராசியில பூராடத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்கா காஞ்சி காமாட்சியை வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும் தனுசு ராசியில உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்கா முறையாவது வயலூருக்கு போயிட்டு அங்க அருள் கூடிய முருகப்பெருமானையும் பொய்யாமொழி கணபதியும் வணங்கி வாருங்க நல்லதே நடக்கும் இதோட பொதுபடியா சொல்றேன் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறதும் தினமும் சூரிய பகவானை வணங்கி வழிபாடு செய்யறதும் சிறப்பான பலன்களை வாழ்க்கையில அடுத்தடுத்து கொட்டுகிட்டே இருக்கும் அதே போல ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வதால ஆரோக்கியமும் தொட்டதெல்லாமே துளங்கூடிய பாக்கியமும் உண்டாகும் ஸோ வரைக்கும் பார்த்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரம்மன் எழுதிய தலை விதி என்ன எந்தெந்த காலகட்டம் சாதகம் எந்தெந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் இப்படி தெளிவாக பார்த்தாச்சு இது உங்களுக்கு எப்படிப்பட்ட பதிவாக இருக்குன்னாப்பா உன் தலையில் என்னப்பா எழுதியிருக்காரு ஏன்பா இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விக்கான பதில் ஓகேவா நல்லதே நடக்கும் பெருசாக உங்களுக்கு வந்து பிரம்மன் கிரிக்கிலாம் வைக்கல நிறைய சூச்சவங்களை உள்ளடக்கி தான் வச்சிருக்காரு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி தான் கொடுத்துருக்காரு அது கூடவே நானும் சில பரிகார வழிபாடுகளையும் கொடுத்துருக்கேன் இது வந்து நான் கொடுக்கல அதாவது ஜோதிடம்ங்கிறது சிவபெருமான் கணபதி கொடுத்தது கணபதி பதினெட்டு சித்தர்களுக்கு அள்ளியது அவர்கிட்ட தான் எங்களை போன்ற ஆட்களுக்கு அப்படியே தலைமுறை தலைமுறையா மாற்றப்பட்டது நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறுத்தி கூச்சியாவது வெளிச்சத்தை கொடுத்திருக்குங்கிறத நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன் நல்லதே நடக்கும் தனுசுடைய எல்லா எண்ணங்களும் ஆகட்டும் தெய்வங்கள் என்னென்னக்கும் உங்களுக்கு துணை வரட்டும் வாழ்வும் வளம் பெறட்டும் நீடித்த நிலைத்த புகழும் செல்வம் செல்வாக்கு அனைத்தும் கிடைத்து நீடுடி வாழ்க